om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எதற்காக இப்போது ஓ மேலே நான் கோபத்தோட வந்திருக்கேன் தெரியுமா? உன்னுடைய திறமை மேலே, உன்னுடைய முயற்சியின் மேலே அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் உன்னை சந்தேகப்பட்டாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் நீயே உன்னை நம்ப மறுக்கிறாய். உனக்கே உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் நம்மளால் இதை செய்ய முடியுமா? நம்மளால் இதை சாதிக்க முடியுமா? நம்மளால் இந்த காரியத்தை நடத்த முடியுமான்னு உனக்கே உன் மேலே நம்பிக்கை இல்லைனா அது உன் வாழ்வில் நீ தோல்வி அடைந்ததற்கு அல்லவா சமமாக மாறிவிடும். நான் எத்தனை முறை நீ என் மேலே நம்பிக்கை வைக்கலைனாலும் பரவாயில்ல, உன் மேலே தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னு மாற்றி மாற்றி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் மறுபடி மறுபடி உன்னுடைய திறமையின் மீதும் முயற்சியின் மீதும் நீ சந்தேகப்படுவதென்பது உனக்காக அருள் செய்யக்கூடிய இந்த முருகப்பெருமான் என்னையே சந்தேகப்படுவது போல எனக்கு தோணுது. உனக்கானதை உரிய நேரத்தில் கட்டாயமாக நான் தருவேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அதற்கு முன்பாக வாழ்க்கை செய்கிற சில மாயைகளிலும் சில விளையாட்டு காட்டு போக்குகளையும் பார்த்து வலியையும் வேதனைகளையும் தாங்கிக்க முடியாம உனக்கு எதுவுமே நல்லதே நடக்காது, எல்லாமே உன் வாழ்க்கையில கஷ்டம்தான், நீ நல்லா வாழ முடியாதுன்ற சந்தேகமும் பயமும் எதற்காக உன்னை இப்படி ஆட்டி படைக்குது? உனக்கானதை நல்ல முறையில் நான் செஞ்சு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எந்நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையோடும் மனசுல பெரும் நம்பிக்கையோடும் அல்லவா வாழ்க்கையை வாழணும். ஏன்னா உதடுகளில் இருக்கக்கூடிய இந்த சிறு புன்னகை உனக்கு வேணும்னா ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். ஆனால் தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் முகத்துல சிரிப்பு வரும். கவலையோ வருத்தமோ கோபமோ இருக்கும்போது அந்த புன்சிரிப்பு இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த புன்னகை தரக்கூடிய தன்னம்பிக்கையை வேறு எதனாலும் தர முடியாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலுமே கூட நீ எல்லாத்தையுமே நேர்மறையாக எடுத்துக்கிட்டு நேர்மையாகவே யோசிச்சு சிறு புன்னகையோட அனைத்தையும் கடந்து போ. ஒருத்தரை சூழ்ச்சியில வீழ்த்தலாம் நினைக்கிற மனிதர்கள் உனக்கு எதிராக செய்யக்கூடிய சூழ்ச்சிகளால இப்போது நீ கஷ்டப்படுவதை போல தெரிஞ்சாலும் உனக்கு செய்த சூழ்ச்சிகள் மூலமாக நான் அவர்களையே வீழ்த்துவேன். உனக்கு எந்த கஷ்டமோ நான் வர விடமாட்டேன் என் செல்வமே. இப்போ நீ எதை கஷ்டம் நினச்சிக்கிட்டு இருக்கியோ அதையும் சீக்கிரமே ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். உன்னை ஆட்கொள்பவனும் நான் தான், உன்னை ஆட்டுவிப்பவனும் நான் தான். அதை மறந்துட்டு நீ ஏன் வருத்தப்படுற? இந்த நொடி நான் நினச்சா கூட உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கான வெற்றி பாதையில் உனக்கு வெற்றி மகுடத்தை சூட்ட முடியும். இனிமேலும் அன்பு எனும் ஆயுதத்தை ஏந்தி கொண்டு வெற்றி பாதையில் பயணம் போக தயாராகு. பொறாமைங்கிற ஆயுதத்தை ஏந்திய மனிதர்கள் அழிவு பாதையில போய் அழிய போறாங்க. நீ அதையெல்லாம் பார்க்காத. உன் வாழ்க்கை உன்னுடைய கைகளில் இருக்கு. மற்றவங்க உன்னை உதாசீனப்படுத்தினாங்கன்னா நீ ஏன் அதற்காக வேதனைப்படுகிறாய்?
எப்போவுமே அடிக்க அடிக்க தான் கற்கள் அழகான சிற்பங்களாக மாறும். அடித்து செதுக்கி தேவையில்லாததை கீழே தள்ளி கற்களிலிருந்து அழகான உருவத்தை வெளிக்கொண்டு வருவது போல மற்றவங்க சொல்லக்கூடிய அடியும் வேதனைகளும் கஷ்டக்குணத்தை தரக்கூடிய வார்த்தைகளும் சேர்ந்துதான் உன்னை அழகான சிற்பமாக வெற்றிகரமான ஆளாக மாற்றப்போது. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் நிச்சயமாக நான் பலனையும் பரிசையும் கொடுப்பேன். நீ நம்பிக்கையோட முன்னேறிப்போ. இப்போதைக்கு நீ மனசளவில் தைரியமா துணிவா நம்பிக்கையோடு இருப்பதுதான் அவசியமானது. எப்போவுமே உனக்கு பொருத்தமானதை சரியானதை தேர்ந்தெடுக்கும் போது கவனத்தோட தேர்வு செய். ஏன்னா நீ சரியான விஷயங்களை இப்போ உன் வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கலைனா அது உன் காலம் முழுவதையும் உன் வாழ்க்கை முழுவதையுமே கஷ்டத்தின் பாதையில கொண்டு போயிடுன்றதை புரிஞ்சுக்கோ. பல பொய்களை சுலபமாய் உண்மையாய் நம்புகிற ஓ மனசு உண்மைகளை யாராவது சொன்னா மட்டும் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ப மறுக்கிற. உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகளாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுயநல மனிதர்களாலும் எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்க முடியாம, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க உனக்கு நல்லதை செய்ய நான் வந்து விட்டேன் என் செல்வமே. இதுவரைக்கும் வேணும்னா நீ விரும்பினது உனக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்போது உனக்கு தகுதியான நீ விரும்பியதை நிச்சயமாக உனக்கு கொடுக்க தான் போறேன். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி, மனசுல எவ்வளவு வெறுப்பு குழப்பங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பேர் சேர்ந்து உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் சரி, உனக்கு நான் கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக கொடுப்பேன். உன் வாழ்க்கையிலும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்வமே. உன்னுடைய செயல்களால் அடுத்தவங்க வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிற உன்னைதான் எல்லாரும் பல சூழ்நிலைகளில வருத்தப்படக்கூடிய நிலைக்கு தள்ளிடுறாங்க. நீ வருந்தாதே. எதுவாக இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் நான் காட்டுற வழியில நீ நிம்மதியாக பயணம் செய்வாய். எந்த விஷயத்தையுமே செய்யும்போது சரியாக கவனத்தோடு நீ செஞ்சினா உனக்கான விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக வெற்றியாக நல்லதாகவே முடியும். எந்த விஷயத்திலுமே இன்னைக்கு நீ தேவைன்னு நினச்சி வாங்குறது நாளைக்கே கூட தேவையற்ற பொருளாக மாறி போகலாம். இது அவசியமான யோசிச்சு வாங்க பழகு. சும்மாவே ஆசைப்பட்டுட்டு பார்த்துட்டோம் நல்லா இருக்கு வாங்கணும்னு நினைக்காத. அது பயன்படுமா, அது வீட்டுக்கு அவசியமா, அது தேவையான செலவான்லாம் யோசிச்சு செலவுகளை சிக்கனமாக நீ செஞ்சீனா உன் வாழ்க்கை பயணம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். நித்தமும் உன் வாழ்க்கையில நீ பார்க்குற புது அனுபவங்களை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள தயாராகு. வாழ்க்கையில எப்போவுமே எப்படி இருக்கிறங்கிறது முக்கியம் இல்லை, ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நீ என்ன செய்கிற, நேர்மையான வழியில போறியா, என்னவெல்லாம் யோசிக்கிறாய், எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாய் என்பதில்தான் உன் மனசு தைரியம் இருக்கு. எப்போதுமே நீ தைரியமான பிள்ளையாக இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் என்ன நடந்தாலும் நீ மனம் கலங்கி போகக்கூடாது என் செல்வமே. உன்னை தேடி வந்த அவமானங்கள் உன்னை நிலைகுலைய செய்யலாம். உன்னுடைய திறமையை மட்டமா பேசி உனக்கு அங்கீகாரம் கிடைக்காம போக செய்யலாம். ஆனா இது நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் அவமானத்தையே உனக்கான வெகுமானமாக மாற்றி எல்லார் முன்னிலையிலும் உன்னை சிறப்பாய் வாழச் செய்வேன். உன்னுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை கொடுத்து உன்னை வெற்றி பெற்ற ஆளாக நான் அறிவிக்கிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எப்போதுமே வாழ்க்கை நல்லதாக மாறும் என்ற நம்பிக்கையோட இதுவும் கடந்து போகும் என சொல்லிக்கிட்டே இரு. தேடி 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 வாழ்க்கையை தொலைத்து விடாமல் தேடியதை வைத்தும் வாழ்ந்து பார்க்க தயாராக என் செல்வமே. இன்னும் சம்பாதிக்கணும் இன்னும் சம்பாதிக்கணும்னு மனிதனுக்கு எப்போதுமே ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு அப்புறமா செலவழிக்கலாம், அப்புறமா நிம்மதியாக வாழலாம்னு ஒத்தி ஒத்தி வைக்காதே. தேடியதை வைத்து கிடைச்சதை வச்சு இதுவரை சம்பாதிச்சதை வச்சு சந்தோஷமா நியாயமான வழியில செலவழிச்சும் கொஞ்சம் வாழ்ந்துதான் பாரேன். ஏன்னா இங்கு பல பேர் தேடி தேடி சம்பாதித்து பொருள் சேர்த்து வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்காமலே வாழ்க்கையை முடிச்சு போயிடுறாங்க. நீயாவது வாழும்போதே அதை அனுபவித்து ரசித்து வாழ பழகு. நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பு போல இருக்கக்கூடிய உன் இதயத்தையும் துரும்பு போல சிதைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. யார் என்ன பேசினாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாம தைரியமா இருக்கணும். அதே போல நீ பேசுகிற வார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்தினா நீ போற பாதையில யார் மனசும் காயப்படாம இன்னல்கள் இல்லாத இன்பத்தை நீ அனுபவிக்கலாம் அல்லவா? அடுத்தவன் என்ன வேணா பேசட்டும், என்ன வேணா சொல்லட்டும், என்ன வேணா செய்யட்டும், அவன் அதுக்குரிய தண்டனையை அனுபவிப்பான். ஆனால் நீ ஒருபோதும் மற்றவங்களை பார்த்து தப்பான வழியில் போகுவதோ அவர்களைப் போல செயல்களை செய்வதோ பேசுவதோ வேண்டாம். எதுவுமே இல்லாத போது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் எல்லாமே கிடைச்ச பிறகு நீ நடந்து கொள்ளும் முறையும் தான் உன் வாழ்க்கையில வெற்றியை தீர்மானிக்கும். எப்போவுமே நான் முதல்ல எல்லாருக்கும் கொஞ்சமாக செல்வத்தை அள்ளி கொடுத்து பார்ப்பேன். அவங்க எப்படி ஆடம்பரமாக செலவு செய்கிறாங்களா, இல்லை இருக்கிறதை கொண்டு எளிமையாக வாழ்கிறார்களா என்ன? எளிமையோடு வாழக்கூடிய மனசு வந்துருச்சுன்னா அதற்கு பிறகு அவர்களுக்கு நிரந்தரமாக செல்வத்தை வாரி வழங்குவேன். அதை விட்டுட்டு கொஞ்சம் கிடைச்ச உடனே ஆணவம் அதிகமாகி தாம் தூம்னு செலவு செய்து திண்டாடக்கூடிய மனிதர்களாக மாறிவிட்டால் அப்புறம் அவங்க வாழ்க்கையில் வெற்றியவே பெற முடியாது, வருமானத்தையும் பார்க்க முடியாது.
எப்போதுமே என் பிள்ளைகளாகிய நீங்கள் எளிமையான வாழ்க்கையை வாழணும் தான் நான் ஆசைப்படுறேன். எந்த செயலை செஞ்சாலும் மனசுல முழு நிறைவை கொண்டு வேலை செய்யப்பார். எதை ஆசைப்படுகிறாயோ அதை அடைவதற்கு நீ சரியாக முயற்சி செய்தால் போதும். உன்னதமான உயர்ந்த நிலையை உன்னால் அடைய முடியும் என் செல்வமே. எப்போ எது வேணும்னாலும் நடக்கும்னு நினச்சி பயப்படுறதை விட்டுட்டு நடப்பது எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சி வாழ பழகுறினா உன் வாழ்க்கையே மிக சிறப்பானதாக இருக்கும். சில சமயங்களில் ஏதோ ஒன்றை தெரிந்து கொள்வதை விட எதுவுமே தெரியாதது போல இருப்பது தான் நல்லது. இன்னல்களிலிருந்து விலகி நீ இன்பமாய் வாழணும்னு நினச்சினா எல்லாமே தெரியும்னு சொல்கிறத விட்டுட்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறேன்னு கற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. மற்றவங்க நினைக்கிறது போல நீ வாழணுங்கிற அவசியம் இல்லை. யார் என்ன நினைச்சாலும் யாரையும் ஏமாற்றாமல் உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தா போதும். அதுதான் இந்த முருகப்பெருமான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு.